இதுதான் இன்றைக்கி புக் பண்ண Ola ஆட்டோ. ஆக்சுவலாக புக் பண்ணும்போது அது ஃபேர் வந்து 93க்கும் கம்மியாக தான் காமிச்சிட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி டிமாண்டாக இருக்குது, அதனால் 93 அப்படின்னு புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. புக் பண்ணியாச்சு. புக் பண்ணோன்னே ஆட்டோ டிரைவர் கால் பண்ணுறாரு. ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், அதனால தான் அவங்க இப்படி கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிரைவர் கால் பண்ணி சொல்கிறாரு, 150 ரூபா கொடுங்க நான் வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறாரு. சரின்னு அக்செப்ட் பண்ணி போகிறோம். ஸோ Ola எப்பொழுதுமே அந்த ஆப்பில் இருக்கிற பணத்தை வாங்கவே மாட்டாங்க போல். எதுக்கு அவங்க அந்த Ola ஆப் வச்சு அதில் இவங்களெல்லாம் இது பண்ணி நடத்துகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு நம்ம வெளியில் நார்மலாக நிற்கிற ஆட்டோவில் போய் அவங்க கேட்பாங்க, கூட கேட்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம். சொல்லிவிட்டு நம்மளே வந்து ஒரு சார்ஜை பேசி போவோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா தெரியும் ஹிஸ்ட்ரி. இது வந்து நேற்று போனது. ஃபஸ்ட்டு ஒருத்தர் புக் பண்ணிவிட்டு அந்த டிப் வரலன்னு உடனே அவரே இந்த 5:51க்கு புக் பண்ண காரு வந்து அவரே கேன்சல் பண்ணி விட்டார். அப்புறம் ரெண்டாவது புக் பண்ண காரு 20 ரூபா டிப்பு போட்டு 140 ரூபா 46 ரூபா டிப்பு அடிச்சிருந்தது. அவர் உடனே ஃபோன் பண்ணார், விஷால் மாலுக்கு போகிறதுக்கு 30 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா தரணும், அப்போ நான் வரேன் வந்துட்டுருக்கேன் அப்படின்ட்டார். சரி என்னாச்சு, 176 ரூபா அங்கே போய் சேரும்போது கொடுத்தேன். அப்புறம் விஷால் மால்லேருந்து ரிட்டன் ஆகும்போது இந்த 7:41க்கு அந்த வண்டி அதுலேயும் இப்படி தான் 109 ரூபா டிப்பு 20 ரூபா போட்டு 129 ரூபான்னு வந்தது. அவரும் முதலே ஃபோன் பண்ணி 50 ரூபா எக்ஸ்ட்ரா தரணும் நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னாரு. அப்படி தான் வந்து கூட்டிகிட்டு வந்தார். இந்த 7:41 129 ரூபான்னு போட்டிருக்கிறது. ரிட்டன் வரும்போது வந்த வண்டியில் ஒன்றுமே கிடையாது, ஏசிஸ்லாம் கிடையாது, ஒரு டப்பா வண்டி தான். இந்த வண்டி வந்து 146 ரூபா. அவர் பேசுனதே ரொம்ப ரூடாக தான் இருந்தது, பொலைட்டாகவே பேசலை. நம்ம ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரும்போது ரொம்ப சீட்டு இதாக இருக்குது, வெர்டிக்கலானா கொஞ்சம் சாச்சி உட்கார்றதுக்கு நம்மளே அதை பண்ணிப்போம். அந்த மாதிரி உட்காந்தா ஒரு மாதிரி ஒரு முறை முறைச்சார். ரொம்ப ஒஸ்ட்டு சர்வீஸு Ola. நீங்கள் Olaவில் ஆட்டோவும் புக் பண்ணாதீங்க, காரும் புக் பண்ணாதீங்க.
வெளியூர்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்டு அவங்கள்ட்ட ஒரு நல்ல ட்ராவல்ஸ் யாருன்னு கேட்டு அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்டு புக் பண்ணி, மேபி கொஞ்சம் காசு கூட கூட இருக்கலாம், பட் உங்களை மரியாதை ரெஸ்பெக்டாக நடத்தி கூப்பிட்டு போய்ட்டு கூட்டு வர மாதிரி ஆளுங்களாக பார்த்து காரோ ஆட்டோவோ போங்க. உள்ளூர்லலாம் வந்து நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ரெகுலராக வர்ற டாக்ஸி கார்காரங்க வருவாங்க, ரெஸ்பெக்டாக நம்மகிட்ட நடந்துக்குவாங்க. நம்மளும் அவங்கள்ட்ட ரொம்ப ரெஸ்பெக்டாக தான் இருப்போம். ஆட்டோக்காரங்களும் ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, நம்மளும் ரொம்ப ரெஸ்பெக்டாக அவங்கள நடத்துவோம். நம்பி எல்லாம் போகலாம் வரலாங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்படி இல்லை. இது நேற்றே சாட் ஜிபிடியில் வேறு போட்டேன். அதில் வந்து எப்படி கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு நம்ம தமிழில் உள்ளது இங்கிலீஷில் நீட்டாக கொடுத்தது. அதுலேயே அவன் வந்து olasupports.comனு அது ஒரு இது கொடுத்துருந்தான். அப்புறம் இவன் ஓலாலேயே க்ரீவன்சஸ்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் ஐடி கொடுத்தான். ரெண்டு இமெயில் ஐடிக்கும் அந்த இதெல்லாம் போட்டேன், டைமிங் எல்லாம் போட்டு ட்ரிப் ஐடின்னு நம்பர்னு ஒன்று காட்டுது, அதையும் போட்டு இப்போ இதை பார்த்தீங்கன்னா காட்டும். இந்த இருக்குல்ல CRN, அதுதான் அந்த ட்ரிப் ஐடி நம்பர்னு நினைக்கிறேன். யுவராஜன்கிறவர் வந்திருக்கிறாரு முதல்ல. முன்னெல்லாம் அதில் இந்த ஸ்டார் ரேட்டிங்லாம் கொடுக்க முடியும். இப்போ அந்த ஸ்டார் ரேட்டிங்லாம் வந்து பெருசாக நம்ம போய் கொடுக்க முடியாதபடி தான் வச்சுருக்கானுவ, ஏன்னு தெரில. இதுதான் ட்ரிப்பு 117 ஆட் ஆன் டு டிரைவர் போட்டிருக்கானுல்ல. இது வந்து போட்டால் தான் அவன் வரானுவ. ஹெல்த் பேக்னு வேறு ஒரு 8 ரூபா போடுறாங்க. அது என்ன ஹெல்த் பேக்குன்னு தெரில. இங்கேருந்து 2-3 கிலோமீட்டர் போகிறோம், அதுக்கு எதுக்கு 8 ரூபா வசூல் பண்ணுறோன்னு தெரில. 146 ரூபா. கேஷில் இல்லை, ஜிபேயில் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோவும் மக்களுக்கு ஒரு அவேராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்னொரு ஆள் வந்தார்ல, அந்த ஆளோட இது விஜய் பிரகாஷ் ஜெயராஜ். இது நான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்டார் கொடுத்தேன். அந்த ஆள் நான் போய் சேர்ந்த உடனே அவருக்கும் நான் ரேட்டிங் கொடுத்துருந்தா அதுக்குள்ளே போயிருக்கும் உங்களுக்கு. இந்த CRN number போட்டு இது இருக்குது. இதில் 8 ரூபா போட்டிருக்கானுவ ஹெல்த் பேக்குன்னு. ஆமாம், பில்லு ஆக்சுவலாக 101 தான். அவன் கேட்ட டிரைவர் டிப்பு 20 ரூபா, ஹெல்த் பேக் 8 ரூபா. இந்த 8 ரூபா என்ன பண்ணுறான், எப்படி சாப்பிட்றான்னு தெரில. இது போக அவர் 50 ரூபா வாங்கிக்கிட்டார். 179 ரூபா, 150 ரூபா கொடுங்கன்னாரு. ஹெல்த்து பேக்குக்கு இமெயில் ரெசிப்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போமா. நம்ம இமெயில் ஐடியை கொடுத்தா அவன் அந்த ஹெல்த் பேக்கு தான் நமக்கு அனுப்புவோம் போல்.
ஒரே ஃப்ராடு பயில்வர் தான் வைங்களேன் மொத்தத்தில். உபரில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து வர்றதுக்கு காரே காட்டலை. இப்போ நான் தங்கியிருக்கிற ரூம்லேருந்து வேறு ஒரு இடம் போகிறதுக்கு உபரில் பார்த்தா அதில் கார் கட்டுது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ தங்கிற இடத்துக்கு வர்றதுக்கு ஆட்டோவும் டூ வீலர் மட்டும் காமிச்சது. இது வந்து உபரில் வந்து இப்போ தங்கியிருக்க இடத்துலேருந்து வெளியில் எங்கேயாவது போனால் கார் மட்டும் காட்டுது, அது ஆட்டோவும் டூ வீலரும் காட்டலை. அதை எப்படிலாம் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் பார்த்தா உங்களுக்கு காரே காட்டாமல் ஆட்டோவும் டூ வீலரும் காட்டுது. வேறு எங்கேயாவது வந்துட்டிங்கன்னா ஒன்லி காரை மட்டும் காட்டுது உபரில். ஒரே ஃப்ராடு தான். ஆனால் அங்கெல்லாம் பெங்களூர்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. உபர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும், ப்ரீமியம்னு இருக்கும். அதில் போட்டிங்கன்னா ரொம்ப புது காராக ஏசி போட்டு நல்லா நீட்டாக வரும். அந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பான். இது மதுரைக்காரனும் எல்லோரும் ஏமாத்துக்காரனும் தான் போல். அவனை எந்த சர்வீஸில் இருந்தாலும் இப்படி தான் இருப்பானோ போல். சரி, நீங்கள் மதுரை வந்து அந்த மாதிரி ஆட்டோ டாக்ஸிலாம் எடுக்கிறீங்கன்னா கேர்ஃபுல்லாக எடுத்து போங்க. அதுக்காண்டி தான் அந்த ஆப்பையும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். இது வந்து ஆப்பை ஃபஸ்ட்டு காரில் ஏறும்போது தவறுதலாக எப்படியோ இந்த கைப்பட்டது, இப்படி லோன் அப்படிங்கிறதுல கைப்பட்டு வந்தது. என்ன லோன் ஆப்பெல்லாம் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அந்த டிரைவர் வந்தோடனே என்னமோ நமக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி பேசினான். ஓகே, நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் திருப்பி உங்களுக்கு கால் பண்ணுறேன். இல்லை, வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார், அவருக்கு பேசணும். ஃப்ராட் Ola அப்படின்னு வச்சுக்கலாம். ஊபர் வந்து அவன் உள்ளே வரல இது வரைக்கும். அதனால் அவன் என்ன ஃப்ராடுன்னு தெரியல.